கந்தை மணி காரியம் தூங்கியிருந்தாலும் இங்க யூடியூப் எடுத்துக்கொண்டே இருக்கும். ட்ரிபிள் கே அவர்கள் கண்ணனப்பா அவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். தங்கபாண்டியன் அவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். உங்களோட பேரு
உனக்குள் கடவுள்.
உனக்குள் கடவுள்.
உனக்குள் கடவுள் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால கந்தரை மனித காரியம் தூங்கியிருந்தாள். அந்த உமைவழி அருளை பெற்றிருந்தார். அண்டர்கா நெஞ்சந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டன் என்ன தொண்டு செய்வது காலம் தொண்டனுக்கு தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனாலதான் மதுரையின் பதிவிலே அறுபத்தி நான்கு திருவிளையாட புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். பொதுவாகவே சிவனை யாரும் கும்பிட மாட்டோம், ஏன்னா நிறைய சோதிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் எல்லாமே சோதிக்கிறது என்ன காரணம் அப்படின்னா நிலையா ஒரு தெய்வத்தை கும்பிடுறோமான்னு பாக்கிறதுக்காக தான். ஒரு முறை சிவபெருமான் என்ன பண்ணாரா? கொண்டாடி பதி கௌரவப்படுத்தி என்ன சார்பாக நாடக குழு சார்பாக வணக்கம். சிவபெருமான் என்ன பண்ணாரா? காசி மாநகரிலே பிச்சைக்காரனாக உருமாறி பிச்சை எடுத்தாரா. யாரு அப்படின்னா சிவபெருமானாக. காலையில இருந்து மாலை வரையும் பிச்சை எடுக்கிறாரு. யாரும் பிச்சை போடுற பாடு கிடையாது. கடைசியா போய் ஒரு பிச்சைக்காரன்ட்டே பிச்சை கேட்கிறாரு. அப்பா நீ நாலு வீட்டுல வாங்கி வச்சிருக்க சாப்பாடு அதை எனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நீயும் கொஞ்சம் சாப்பிடுப்ப அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரனாக வந்து அந்த சிவபெருமான் கேட்கிறாரு அந்த பிச்சைக்காரன்ட்ட. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் என்ன பண்றீங்க, அவன் கையில இருந்த மொத்த சாப்பாட்டையும் தூக்கி இவர் கையில கொடுத்துருக்கான். இவருக்கு ஒண்ணும் புரியல, என்னடா இவனே நாலு வீட்டுல பிச்சை எடுத்து வச்சிருக்கேன், ஆனா கேட்டோடனே மொத்த சாப்பாடையும் தூக்கி கொடுத்துட்டானே, இவன் சோத்துக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. என்னப்பா மொத்த சாப்பாடையும் தூக்கி என்கிட்ட கொடுத்துட்ட, நீ என்ன பண்ணுவ சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ரொம்ப பசியோட வந்திருக்கேன் நீ, அதனால முத சாப்பிடு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிச்சைக்காரனாக உருமாறி வந்த சிவபெருமான் என்ன கேட்டாரா அப்படின்னா, வந்திருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுமாடான்னு சொல்லி கேக்குறாரு. அதெல்லாம் தெரியும், முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லு. வந்திருக்கிறது யாருன்னு தெரிஞ்சா நீ சொல்லுன்னு சொல்லும் போது அந்த பிச்சைக்காரன் சொன்னார், அப்பா எனக்கு தோல் நோய் இருக்கு, என் பக்கத்துல வரவே எல்லாரும் அருவருப்பு படுவாங்க, ஆனா என்னையும் மனுஷனா மதிச்சு என்கிட்ட வந்து பிச்சை கேட்கிறிய, அதுல இருந்தே தெரியலையா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய பரம்பொருள் நீ என்று சொன்னாரா. மெய் செலுத்து போய் நின்றாரா சிவபெருமான். எல்லா சோதனையும் கொடுப்பது எதற்காக அப்படின்னா தன்னுடைய பக்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சோதிப்பதற்காக தான். நிலையா ஒரு கடவுள் யமதர்மனையே நிலையா உண்மையா கும்பிட்டோம் அப்படின்னா யமதர்மனையே நல்லதுதான் செய்வாரு. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த சிவபெருமானுக்கு இருக்கு. அப்பேற்பட்டவர் ஒரு வார்த்தை வந்து விட்டு மணி உங்களை சிறப்பாக இருக்கும் என்பதா
இங்கு வள்ளியாக நடத்திக் கொண்டிருக்கும் மகள் மீனாட்சி அவர்களுக்கு டைமண்ட் வாரியர்ஸ் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு.
அன்பில் ஊர்ந்த அன்புலத்திற்கு எனது சார்பாக நாட குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன நைட்டு பாட்டு கச்சேரி என்ன பன்னெண்டு விடிய விடிய நடந்துச்சு? இல்ல இல்ல எவ்வளோ நேரம் நடந்துச்சு? நாலு மணி நேரமா? மூணு மணி நேரமா? பன்னெண்டு மணிக்கே முடிச்சாங்களா? அதுக்கே இந்த தூக்கமா? இந்த பச்சை கலர் புடவை அக்காவெல்லாம் பாருங்க அப்படியே தூங்கிட்டாங்க. அப்படியே தூங்குங்க, எந்திரிச்சு மட்டும் போயிடாதீங்க, அப்புறம் எல்லாரும் ஏமாந்து போயிடுவாங்க. அதனால் உம் எழுந்தானடி தில்லையிலே
எழுதந்தானடி
அதை பாடந்தேன் இந்த எல்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே அதை
பாட வந்தேன் உங்கள் எல்லையிலே.
இறைவனை நான் இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி போவோட
ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை
அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த
எல்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அருள்வருள் பாடியே தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
ஆடுகின்றாடடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன்.
உங்கள் எல்லையிலே.
திங்களும் மாலும் துளவும் பாட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. இப்பேற்பட்ட சிறப்பு. நன்றி. ஏறி உள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். முல்லை.